ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவிழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, Degam Sirakka Yogam உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நம்ம பார்த்து கொண்டு வருவது நமது மெகா தொலைக்காட்சி யூடியூப் பார்த்து நேயர்கள் கேட்கக்கூடிய அடிக்கடி கேட்கக்கூடிய சில கேள்விகளுக்கு ஒரு தீர்வாக பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் ஒரு நேயர் கேட்கக்கூடியது கண் மிதவைகள்னு சொல்கிற பாருங்க. அந்த கண்கள் நன்றாக இருக்கணும். சில பறவைகள் அப்படி பறப்பது போல் நமக்கு ஒரு ஒரு நிலை கிடைக்கும். அப்போ அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கண்களுக்குள் இருக்கக்கூடிய நரம்புகளில் ஏற்பட்ட ஒரு சின்ன குறைபாடு, லிவருக்கு சக்தி ஓட்டம் குறைந்துள்ளது. அப்போ லிவர் நன்றாக இயங்க இயங்கினால்தான் கண்கள் நன்றாக இருக்கும். இப்போ இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நிறைய பேருக்கு அந்த கண் மிதவைகள் வருகின்றது. காரணம் கிட்ட பார்வை தூர பார்வை வருகின்றது. என்ன காரணம்னா, தொடர்ந்து நம்ம செல்ஃபோன் யூஸ் பண்ணிகிட்டே இருக்கோம், லேப்டாப் யூஸ் பண்ணிகிட்டே இருக்கோம், கம்ப்யூட்டரில் ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கோம். இந்த மாதிரி யூஸ் பண்ணதுக்கப்புறமும் நம்ம வீட்டுக்கு வந்து மீண்டும் தொடர்ந்து நம்ம ஃபோனில் அடிக்கடி நம்ம பார்த்து கொண்டிருக்கும் பொழுது லிவருக்கு சக்தி ஓட்டம் குறைகின்றது. அப்போ அதில் நம்ம வந்து ஒரு கவனமாக இருக்கணும். ஆரோக்கியம்தான் முக்கியமானது. ஆரோக்கியத்திற்காக எதையும் இழக்க தயாராக இருக்கணும். கண்கள் நன்றாக இருக்கும் பொழுது ஒன்றும் தெரியாது. அந்த கண்களில் குறைபாடுகள் ஏற்படும் பொழுது தான் அந்த கண் மிதவைகள் போன்ற பிரச்சனைகள் வரும் பொழுது தான் அதனுடைய இம்பார்ட்டன்ஸ் தெரியும். அப்போ இதில் நீங்கள் கரெக்டாக ஜாக்கிரதையாக இருங்க. உணவில் ஜாக்கிரதையாக இருங்க. தினமும் பச்சை கேரட்டு சாப்பிடுங்க. முருங்கைக்கீரை உணவில் எடுத்துக்கோங்க. வெள்ளரிக்காய் உணவில் எடுத்துக்கோங்க. மைதாவினால் உணவுகள் எல்லாத்தையும் சாப்பிட்றதை அவாய்ட் பண்ணிடுங்க. பண்ணிவிட்டு அதிகாலையில் சூரியனை பார்த்து இன்றைக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய இந்த முத்திரைகள் எல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். காலையில் ஆறுலேருந்து ஆறு இருபதுக்குள்ளே சூரிய ஒளி கண்களில் படுற மாதிரி இரண்டு இரண்டு நிமிடம் அந்த முத்திரைகளை பயிற்சி பண்ணுங்கள். நிச்சயமாக கண்கள் நன்றாக இயங்கும். கண் மிதவைகள் போன்ற பிரச்சனைகள் வராமல், கிட்ட பார்வை தூரப்பார்வையும் வராமல், லிவருக்கும் சக்தி கிடைத்து வளமாக வாழலாம். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது பிராண முத்திரை. இந்த முத்திரை செய்வதற்கு முன்பாக இவ்வாறு நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். இது சுகாசன நிலை. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு ஐந்து வினாடி கண்களை திறந்து கொள்ளுங்கள். கை முன்னாடி வச்சுக்கோங்க. மோதிர விரல், சுண்டு விரல் அதனோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு மூன்று முறை. லிவருக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். கண்கள் கண்கள் உள் நரம்புகளுக்கு நல்ல பிராணசக்தி இந்த முத்திரையின் மூலமாக கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடம் முதல் ஐந்து நிமிடங்கள். இப்போ கண் மிதவை நிறைய அந்த மாதிரி பிரச்சனை உள்ளவங்க ஃபைவ் மினிட்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. ஜென்ரல் ஹெல்த்தில் உள்ளவங்க இரண்டு நிமிடம். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மன மூச்சில் இருக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கருட முத்திரை. நல்லா மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க.
Then normal breathing. சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. கண்கள் கண்கள் உள்ளுக்குள் இருக்கக்கூடிய நரம்பு மண்டலங்களுக்கு நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். லிவருக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ முகுள முத்திரை பெருவிரல் நோக்கி நாலு விரலும் குவித்து மேல் நோக்கி வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க. மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அர்த்த பத்மாசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. கால் நீட்டிக்கோங்க. பிராணமுத்திரை, மோதிர விரல், சுண்டு விரல் என்னோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கருட முத்திரை, நல்லா மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. Normal breathing. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். கண்கள் கண்கள் உள் நரம்பு மண்டலங்கள் முழுக்க நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. முகுள முத்திரை பெருவிரல் நோக்கி நாலு விரலும் குவித்து மேல் நோக்கி வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ புஜங்காசனம் பண்ண போகிறாங்க. சுகாசனத்துக்கு வந்துட்டு அந்த புஜங்காசன நிலைக்கு வந்துக்கோங்க. இது குப்புறப்படுத்த செய்யக்கூடிய ஒரு ஆசன நிலை. பின்னாடி ரெண்டு கால் சேர்த்து வச்சுக்கோங்க. கை ஜஸ்ட் வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சு உள்ளெழுத்திட்டு மெதுவாக ரைஸ் பண்ணுங்கள். One two three four five six seven eight nine ten. மூச்சு வெளியே விட்டுட்டே கீழே வந்துருங்க. ஒரு ஃபைவ் செகண்ட் நார்மல் ப்ரீத்திங் பண்ணிக்கோங்க.
மீண்டும் ஒரு முறை மூச்சு உள்ளெழுத்திட்டே மெதுவாக ரைஸ் பண்ணுங்கள். One two three four five six seven eight nine ten. மூச்சு வெளியே விட்டுட்டே ரிலாக்ஸ். ஒரு ஃபைவ் செகண்ட் நார்மல் ப்ரீத்திங் பண்ணிக்கோங்க. அப்படியே எழுந்து சுகாசனத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள். இப்போ சுகாசனத்தில் அமர்ந்து யோக முத்திரை முதல்ல பண்ண போகிறாங்க. நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. கைகளை ரெண்டு பின்னாடி கட்டிக்கோங்க. மூச்சு வெளியே விட்டுட்டே கிளக்குனீங்க முடிந்த அளவு. One two three four five six seven eight nine ten. Relax. மீண்டும் ஒரு முறை மெதுவாக மூச்சு வெளியே விட்டுட்டே முடி முடிந்த அளவு கிளக்குனீங்க. One two three four five six seven eight nine ten. Relax. இப்போ அப்படியே பத்மாசனம் போட்டுக்கோங்க. பத்மாசனம் போட்டு அந்த யோகா முத்ரா பண்ணுறாங்க. கைகளை பின்னாடி கட்டிட்டு மூச்சு வெளியே விட்டுட்டு மெதுவாக கிளக்குனீங்க. One two three four five six seven eight nine ten. மீண்டும் ஒரு முறை மூச்சு வெளியே விட்டுட்டே கிளக்குனீங்க. One two three four five six seven eight nine ten. இப்போ பத்மாசனத்தில் பிராணமுத்திரை பண்ண போகிறாங்க. மோதிர விரல், சுண்டு விரல், நடுமையத்தில் பெருவிரல் வச்சு மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு மூன்று முறை. இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். லிவருக்கு நல்ல சக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். கண்கள் கண்கள் நரம்பு மண்டலங்களுக்கு நல்ல பிராண சக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கருட முத்திரை. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ முகல முத்திரை பெருவிரல் நோக்கி நாலு விரலும் குவித்து மேல் நோக்கி வச்சுக்கோங்க. மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். இப்போ உங்கள் மனசு அப்படி நெற்றி புருவ மையம், ஆக்ஞை சக்கரம். நெற்றி புருவ மையத்தில் உங்களது மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும். நல்ல பிராணசக்தி அந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். ஒரு முப்பது வினாடிகள் முதல் அறுபது வினாடிகள் நெற்றி புருவ மையத்திலே உங்களது மூச்சோட்டத்தை தியானிக்கவும்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே பத்மாசனத்திலே மீண்டும் ஒரு முறை யோக முத்ரா. கைகளை பின்னாடி கட்டிக்கோங்க. மெதுவாக மூச்சு வெளியே விட்டுட்டே கிளப்புனீங்க. அங்கே normal breathing. One two three four five six seven eight nine ten. மூச்சு உள்ளிழுத்துட்டே நேராக வந்துருங்க. மீண்டும் ஒரு முறை மூச்சு வெளியே விட்டுட்டே மெதுவாக கிளப்புனீங்க. அங்கே normal breathing. One two three four five six seven eight nine ten. மூச்சு உள்ளிழுத்துட்டே நேராக வந்துருங்க. இப்போ அப்படியே கை சின்முத்திரை வச்சுக்கோங்க. கண்களை மூடி உங்களது மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும். ஒரு இரண்டு நிமிடம் மூச்சு உள்ளே போகிறது, மூச்சு வெளியே வர்றது, அதை மட்டும் ஒரு ஒரு நிமிஷத்துலேருந்து இரண்டு நிமிடங்கள் கூர்ந்து தியானிக்கவும். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த பயிற்சியை அதிகாலையில் சூரிய ஒளி நம்ம மேலே படுற மாதிரி இந்த முதிரைகள் எல்லாம் காலையில் ஆறுலேருந்து ஆறு இருபதுக்குள்ளே சூரிய ஒளியை பார்த்து பயிற்சி பண்ணுங்கள். மிக நல்ல பலன் கிடைக்கும். பச்சை கேரட் உணவில் டெய்லி எடுத்துக்கோங்க. முருங்கைக்கீரை உணவில் அடிக்கடி எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த மாதிரி இரவு தூக்கம் கரெக்டாக ஒரு ஒன்பதரைலேருந்து காலை மூன்று மணி வரைக்கும் ஆழ்ந்த நிதிரை இருக்கணும். இதை வச்சுக்கிட்டு இந்த பயிற்சியும் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வாங்க. நிச்சயமாக கண்கள் மிகச் சிறப்பாக இயங்கும். அற்புதமான ஒரு வாழ்க்கை. கடைசி வரை நூற்றி இருபது வயது வரை நம்ம கண்ணாடி போடாமல் சிறப்பாக வாழலாம். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் எளிமையான பயிற்சிகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.